Hello friends, welcome back to KEERTHI Success Library and All Info YouTube channel. இந்த வீடியோவில் அதாவது குடியினுடைய அடிமைத்தனங்கள், நிறைய வகையான அடிமைத்தனங்கள் இருக்குது. அது என்னென்ன அடிமைத்தனங்கள், இந்த அடிமைத்தனங்களில் இருந்து எப்படி வெளிவரது, இதுக்கான வழி என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த குடி அடிமைத்தனத்தை பற்றின முழு தகவல்களும் உங்களுக்கு தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்துட்டு இந்த குடி அடிமைத்தனத்திற்கு ஆளாகி தன்னுடைய வாழ்க்கையை சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. குடி அடிமைத்தனம்னா என்ன அப்படின்னா, குடிகாரர் வேற, அதாவது நார்மலாக குடிக்கிறவங்க வேற, குடியினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்க வேற. அதாவது நார்மலாக குடிக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சும்மா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லேயோ இல்லை ஏதாவது ஒரு நாட்கள்லையோ அவங்க சூஸ் பண்ணி குடிப்பாங்க. அவங்க குடிக்கிறதே வெளியே தெரியாது, குடிச்சிட்டு அவங்க சாப்பிட்டு நீட்டாக படுத்துப்பாங்க. ஆனால் இந்த குடியினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, 24 ஹவர்ஸுமே குடியிலேயே இருப்பாங்க. இப்போ 24 மணி நேரத்தில் ஒரு மனிதன் 6 மணி நேரத்திற்கு மேலாக குடியை தேடுகிறான், குடியிலே இருக்கிறான் அப்படி என்றால் கண்டிப்பாக அவன் குடியினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஸோ இந்த குடியினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. என்னென்ன வகையான அடிமைத்தனம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது drinks பண்ணுறது ஃபர்ஸ்ட் ஒன். அந்த drinks வந்துட்டு அடுத்த ஒரு தூண்டுதலை உண்டாக்கும், கஞ்சா போதை, அதே மாதிரி ஊசி போடுதல், அதுக்கு பிறகு மாத்திரை ஸ்லீப்பிங் டோஸ் எடுக்கிறது, நெக்ஸ்ட்டு டானிக் மாதிரி இருக்குது, ஸோ அதை குடிச்சு போதை ஏற்றுறது. ஸோ இது எல்லாத்துக்குமே அடிக்ட் ஆகுறாங்களான்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு போதை மருந்துகள் இருக்குது, இவ்வளவு போதை தரக்கூடிய பொருட்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் அடிக்ட் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே அடிக்ட் ஆகுறாங்க. அதாவது ஏதாவது ஒரு சிற்றின்பத்திற்காக ஸ்டார்ட் பண்ணி லாஸ்டில் ஒரு பெரிய விளைவை கொடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு வந்துடுறாங்க. ஸோ இவ்வளவு வகையான அடிமைத்தனங்கள் இருக்குது. இவ்வளவு வகையான அடிமைத்தனங்கள்லையும் எல்லாருமே மாற்றாங்க, எல்லாருமே போய் சிக்கிக்கொள்கிறாங்க. ஸோ இதுக்கான வழிதான் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு லாஸ்டில் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நிறைய நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு மாநிலத்தில் HIV தொற்று வந்து எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரே நேரத்தில் எப்படி எல்லாத்துக்கும் HIV தொற்று வந்தது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறப்போ, இந்த போதை மாத்திரைகளை போதை மருந்துகளை ஊசியின் மூலமாக ஊசியின் மூலமாக உடலுக்குள் செலுத்தி இருக்கிறார்கள். எதுக்கு? போதை ஏற்றுவதற்கு. ஸோ இது எல்லாமே யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட். இப்போ அதிகப்படியாக போதை வஸ்திரங்களுக்கு அதிகமாக அடிக்ட் ஆகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் அதே மாதிரி 18 இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்க, அதாவது 80 to ஒரு 25க்குள்ளே இருக்க அந்த பர்சன்ஸ் வந்துட்டு ரொம்பவே அடிக்ட் ஆகுறாங்க. அவங்க இந்த ட்ரிங்க்ஸோட நிப்பாட்டாமல் போதை மாத்திரை, போதை ஊசி, கஞ்சா இந்த மாதிரியான பழக்கத்திற்கும் போயிடுறாங்க. அதே மாதிரி இப்போ நிறைய இடங்கள்ல ஸ்கூலில் கஞ்சா இருந்தது, காலேஜ் ஸ்டூடெண்ட் கஞ்சா வச்சுருக்காங்க. இப்போ டீச்சர்ஸ் வந்து பேசுறதுக்கே பயந்துக்கிறாங்க ஸ்டூடெண்ட் கிட்ட. ஸோ காரணம் இது எல்லாத்துக்கும் காரணம், இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குடி தான், இந்த போதை தான். ஸோ இந்த குடி மற்றும் போதையிலிருந்து விடுபடலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான, எப்படி சொல்கிறது, நமக்கான ஒரு கெட்ட விஷயத்தை நம்மளே செஞ்சுக்கிற மாதிரி தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அப்படி இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த குடி மற்றும் போதை பழக்கத்தில் அடிமை ஆயிருக்கவங்க எப்படிப்பட்ட அடிமையாக இருந்தாலும் சரி, ஒரு சிலர் வந்துட்டு டோஸ், அதாவது ஸ்லீப்பிங் டோஸ் அதிகமாக எனக்கு வேணும் அப்படின்றதுல அவங்க அதுலேயே அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இது மாதிரி எந்த வகையான அடிக்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டார்டிங்லேயே திருத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திருந்திப்பாங்க. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு நீங்கள் ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வு மருந்தோ மாத்திரையோ கிடையாது. நான் நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அடிமைத்தனங்களுக்கு மருந்தோ மாத்திரையோ தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மருந்து கொடுத்தாலும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோவிலுக்கு போனால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், பட் ரொம்ப நம்ம மூடத்தனமாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? கடவுள் வந்து நம்ம உயிரை அவ்வளோ தூரம் குடிச்சு காப்பாற்றிருக்காரு அப்படின்னாவே அது பெரிய விஷயம்தான். நாங்கள் போய் கயிறு கட்டிட்டு வரோம், கயிறு கட்டிட்ட உடனே அமைதியாயிடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து கலட்டிட்டு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ கடவுள் வந்து நீங்கள் இப்படி நினைங்க, அவர் வந்து முழுக்க விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. இதுக்காக போய் நீங்கள் கயிறு கட்டுறது இது மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அவங்க கயிறை கலட்டிட்டு திரும்ப குடிக்க தான் செய்வாங்க. ஸோ இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, சரியான ஒரு ட்ரீட்மெண்ட், சரியான ஒரு ஆலோசனை நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் அவங்க வந்துட்டு குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து வெளிவருவாங்க. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ ஒரு பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அதாவது என்னோட 2 குழந்தைகளையும் சேர்த்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து சைக்காட்டிக் பேஷண்ட், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்க மனிதர்களை நீங்கள் வீட்டில் அடைத்து வைத்தோ வீட்டில் வைத்தோ எந்த ஒரு தீர்வும் அவர்களுக்கு கொடுக்கவே முடியாது. இதுக்கான ஒரே இடம், சரியான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா de addiction treatment centers தான். நீங்கள் வேற எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நான் உங்களுக்கு 100%, 1000% நான் உங்களுக்கு ஷியூரிட்டி தரேன், எழுதி தரேன், திருந்தவே மாட்டாங்க.
சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு மருந்தாலையும் மாத்திரையாலையும் கண்டிப்பாக அந்த குடி மற்றும் போதை பழக்கத்தில் உள்ள மனிதரை திருத்தவே முடியாது. இதுக்கான ஒரே வழி என்னதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக டி அடிக்ஷன் சென்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது தான். ஸோ இந்த டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டரில் நம்ம மகிழ்மதி ஃபவுண்டேஷனுக்கு இயங்கி வரும் A1 de addiction treatment சென்டரில் என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சென்டரில் நல்ல ஒரு சைக்கோ தெரப்பி அண்ட் வந்துட்டு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட், இது கூடவே yoga therapy, 1-on-1 therapy, group therapy, இப்படி நிறைய தெரப்பிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நான் சொன்னதான், எந்த ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சாலுமே மருந்து மாத்திரையால் கண்டிப்பாக ஒரு மனிதரை திருத்தவே முடியாது. அது மன ரீதியான பாதிப்புக்குள்ளாக இருந்தாலும் சரி, இல்லை குடி மற்றும் போதையால் பாதிப்புக்குள்ளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மருந்து மாத்திரை இதுக்கான ஒரு தீர்வு கிடையாது. இதுக்கான தீர்வு நல்ல மன ரீதியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டு தான். ஸோ அதுதான் நம்ம சென்டரில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த சென்டரில் உங்கள் வீட்டில் குடியினால் பாதிக்கப்பட்ட மனிதரை அந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முழு விளக்கத்தையும் தெரிந்து கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3 or 4 month வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டுமே அவங்க குடியிலிருந்து முழுவதுமாய் விடுபட்டு வெளி வருவாங்க. ஸோ இந்த குடியினால் நிறைய வீடுகளில் பிரச்சனை, நிறைய பேர் இறப்பு, நிறைய பேருக்கு ஹெச்ஐவி தொற்று வந்தாலும் கண்டிப்பாக காப்பாற்றவே முடியாது. இந்த ஹெச்ஐவி தொற்று யாருக்கு பரவுது? ஊசி போடுறவங்களுக்கு, போதை ஊசி போடுறவங்களுக்கு. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் ஒரு நபரை நீங்கள் திருத்த நினைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு மருந்து, மாத்திரை, பொடி அது இது கொடுக்காதீங்க. நல்ல ஒரு, அதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட் சென்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களும் ஒரு குடியில்லா வாழ்க்கை வாழுவாங்க. ஸோ அதுக்காக கண்டிப்பாக நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்போம். ஸோ இதே போன்ற நல்ல ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.